என்னதான் அரசியல் களம் தேர்தல் களம்னு வர்றப்போ எல்லா கட்சிகளும் மாறி மாறி விமர்சனங்களை வச்சுக்கிட்டாலும் ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு வரப்போ எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க இல்லையா? உண்மையாலுமே அதை பாக்குறதுக்கு நல்லாதான்ப்பா இருக்கு. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நேத்து தலை சுற்றல் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்துச்சு. இன்னைக்கு துணை முதலமைச்சரான udhyanidhi stalin அவர்கள் அவர் நலமா இருக்காரு, அவருக்கு ஒரு சில பரிசோதனைகள் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதை எடுத்து முடிச்சதுமே அவர் சீக்கிரமே வீடு திரும்புவாரு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. நேத்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு உடல் நலம் பத்தி விசாரிச்சிருக்காரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீக்கிரமே முதலமைச்சர் உடல் நலம் பெறணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு அவருடைய பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
இன்றைய தினம் நான் வரும்போது எனக்கு கிடைத்த செய்தி, திமுக தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூர்ண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன்.
இது மட்டும் இல்ல, நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுமே அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல் பிரச்சாரம்னு வரப்போ நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது அப்படின்னாலுமே இந்த ஒரு விஷயத்துல எல்லோருமே இந்த மாதிரியான ஒரு மனிதாபிமானத்தோட நடந்துக்குது அப்படின்றத பாக்குறப்போ உண்மையாலுமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ நானுமே சீக்கிரமே முதலமைச்சர் பூரண உடல் நலத்தோட வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறேன். நேத்து சென்னையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியான durga stalin அவர்கள் எழுதின அவரும் நானும் புத்தகத்தினுடைய பாகம் இரண்டு வெளியீட்டு விழா நேத்து நடந்திருக்கு. அதுல அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த எல்லோருமே கலந்துகிட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சரான udhyanidhi stalin அவர்களும் அங்கதான் இருந்திருக்காங்க.
இந்த நூல் உருவான வகையில் நான் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டியது என் கணவருக்கு தான். நான் இப்படி ஒரு நூலை எழுத முழு முதற் காரணம் என் கணவர்தான். மனப்பூர்வமாக முழுமையாக எனக்கு ஆதரவளித்து என்னை உற்சாகப்படுத்தி, நீ எழுது துர்கா என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய என் கணவருக்கு இந்த விஷயத்தில் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. எங்கள் மகன் உதயா, மருமகள் கிருத்திகா, மகள் சந்து, மாப்பிள்ளை சபரிசன் ஆகியோர் இந்த நூலில் என் கணவர் பற்றியும் அவர் முதலமைச்சர் ஆனது பற்றியும் தங்களது எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்.
நிறைய நிகழ்ச்சியான தருணங்கள்லாம் நடந்திருக்கு. எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. திருவள்ளூர்ல நடந்த மோசமான சம்பவம், நான்காவது படிக்கிற மாணவிய பாலியல் வன்கொடுமை செஞ்ச ஒரு நபரை இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையினர் தேடிக்கிட்டு இருக்காங்க. கிடைச்ச பாடே கிடையாது. ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க, ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னு பார்த்தா நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயத்த ரிலீஸ் பண்றாங்க. முதல்ல புகைப்படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இந்த நபரை பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு போன் நம்பரை கொடுக்குறாங்க. நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நபரை புடிச்சு கொடுக்குறவங்களுக்கு அஞ்சு லட்சம் சன்மானம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இப்போ அந்த நபரை யார் தான் தேடுவாங்க, புடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நேத்து ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டமே நடத்தியிருக்காங்க. அந்த குழந்தையினுடைய அம்மாவும் பேட்டி கொடுத்திருக்காங்க.
இது வரைக்கும் கேக்குறப்பெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள்ன்றாங்க காவல்துறை.
சரியான பதில் கிடையாது என்னோட பிள்ளைக்கு. என் குழந்தை உடம்பு அளவுலையோ மனசு அளவுலையோ என் புள்ள ரொம்ப வேதனையில இருக்கா, கஷ்டத்துல இருக்கா.
சரி, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும், அந்த குற்றவாளியை எப்படியாவது பிடிச்சிருவாங்கன்னு பார்த்தா அதுக்கு மாறா நடந்த விஷயம், அந்த குழந்தை நடந்து போன ரோட்ல வந்து மின்விளக்குகளே இல்லை, இதுக்கு மேல மக்கள் பயம் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி மின்விளக்குகளை வந்து போட்டிருக்காங்க அந்த ரோட்ல மட்டும் பர்டிகுலரா. அதாவது இவ்வளோ நாள் அது ஒரு மோசமான ரோடு, அங்க சேஃப்டி இல்ல, ரொம்ப இருட்டா இருக்கும், மின்விளக்குகள் போடணும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தோணல. ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தோணுது. அப்போ தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனை கிராமங்கள்ல எத்தனை சாலைகள்ல கரெக்டான மின்விளக்குகள் இல்லாம இருக்கு. அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் மின்விளக்குகள்லாம் போடுவீங்க, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் இப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. நேத்து சென்னையில இன்னொரு காரசாரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலா இதை எப்படி எடுத்துக்கிறதுன்றதை பார்த்துட்டு இருக்க நீங்க தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மாநில மகளிர் அணி செயலாளரான ஸ்னேகா மோகன்தாஸ் அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போறதுக்காக ஒரு தனியார் ஆட்டோவை புக் பண்ணிருக்காங்க. அந்த ஆட்டோவும் வந்து இவங்களை பிக் பண்ணிருக்காங்க. இவங்களும் இவங்க கூட வந்து ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஃப்ரெண்டும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப ஆக்சுவலா பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுறது அந்த ஆட்டோ ஓட்டுநர் ரொம்ப வேகமா ஆட்டோ ஓட்டினாரு, ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா போறீங்கன்னு கேட்டதுக்கு ரொம்ப திமிரா பேசினாரு, அது மட்டும் இல்லாம எங்களை வந்து ஒருமையில ரொம்ப மோசமா ஆபாசமான வார்த்தைகளை வச்சு பேசி எங்களை ஆட்டோவை விட்டு இறங்க சொன்னாருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை வந்து கை நீட்டி அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி அந்த ஆட்டோ டிரைவரை ஃபைனலா அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. ஆனா ஆக்சுவலா அந்த வீடியோ பார்த்தா அவர் எல்லா இடத்துலயுமே பொறுமையா இறங்குங்க, நீங்க வேற ஆட்டோ புக் பண்ணிக்கோங்க, எனக்கு காசு கூட வேணாம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. மாறா இவங்க தரப்புல இருந்துதான் அவரை ஒருமையில எவ்வளவு மோசமா திட்ட முடியுமோ திட்டி செருப்பால அடிச்சிருக்காங்க.
இறங்குங்க ப்ளீஸ், இறங்கிக்கங்களேன்.
இறங்க முடியாது.
இறங்குங்க. உங்களுக்கு வேற ஆட்டோ பாத்துக்கோங்க. நான் ஒண்ணும் உங்ககிட்ட காசுலாம் கேட்கல. இறங்குங்கன்னா இறங்குங்க.
உடனே பெண்களுக்கு பிரச்சனை அப்படின்னதும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சுத்திட்டு அந்த ஆட்டோ டிரைவரை தான் தாக்குறதுக்கு முற்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவரை கைது செஞ்சதுக்கு அப்புறமா ஆட்டோ டிரைவர் தரப்புல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை கேட்டு முடிச்சுட்டு இவங்க மேலேயுமே வந்து இரண்டு வழக்குகள்ல புகார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனா எந்த அளவுக்கு இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, எடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்ல கட்சியில இருக்காங்க அப்படின்றதுனால நீங்க என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க சொல்ற அந்த ஒரு விஷயம் தான்.
நான் ஆட்டோ சாவியை எடுக்க போகும்போது என்னை பலார்னு ஒன்று இங்கே வச்சார். ஒரு நார்மல் பொம்பளைக்கு, ஒரு நார்மல் ஒரு ஸ்கூல் காலேஜ் பொண்ணுக்கு இது நடந்திருந்தா என்ன ஆகும்?
அவங்க சொல்றது என்ன, எங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கே இப்படி ஒரு மோசமான நிலைமை நடக்குதுன்னா சாதாரண பெண்களுக்கு, காலேஜ் போற பொண்ணுங்களுக்குலாம் எப்படி அப்படின்ற மாதிரியான கேள்வி கேட்டிருக்காங்க. சாதாரண பெண்கள்னா இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கே, இவ்வளவு நாட்கள் நீங்க வெளியே வந்து குரல் கொடுக்கவே இல்லை, நீங்க அதை பத்தி பேசவே இல்லை, நீங்க ஒரு ஆள் இருக்கீங்கன்னே எங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியல, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனது மட்டும் மீடியா முன்னாடி வந்து நின்னு பேசுறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு தானே எல்லாருக்கும் கேட்க தோணும். திமுக கட்சியை சேர்ந்த வைஷ்ணவி அவர்கள் தவெக கட்சியினுடைய தலைவரான vijay அவர்கள் மீதும் தவெக தொண்டர்கள் மீதும் நேத்து கோயம்புத்தூர் கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எதுக்காக இந்த கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து திமுகல சேர்ந்துட்டேன், தவெக கட்சிக்கு எதிராக நான் பேசுறேன், இந்த மாதிரி ஒரு சில காரணங்களை வச்சுக்கிட்டு தவெக தொண்டர்கள் வந்து சோசியல் மீடியாஸ்ல ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க, இந்த மார்பிங் வீடியோஸ் எல்லாம் செஞ்சு பதிவிடுறாங்க. இதுக்காக வந்து தவெக தலைவர் vijay அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அவர் பக்கத்துல இருந்து ஒரு பதிலையும் காணோம், அவரும் சைலண்டா இருக்காரு. சோ இதுக்கெல்லாம் எதிர்த்து தான் நான் வந்து இந்த கம்ப்ளைண்டே கொடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரு தவேகாக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அங்க எல்லாருமே எங்களோட virtual warriors தான் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டே நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலா நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது இங்க நடக்கிறது இல்ல அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் virtual warriors மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
விளம்பரத்துக்காக வைஷ்ணவி இந்த மாதிரி vaishnavi இந்த மாதிரி பண்றாங்கங்கிற மாதிரி.
விளம்பரத்துக்காக நிச்சயமா இல்ல. எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிறது இல்லை இல்லையா?
ஓகே, ஒரு பக்கம் இது கரெக்டான விஷயம் தான். சோஷியல் மீடியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிளாட்ஃபார்மை சரியா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒருத்தவங்க ஒரு கட்சி மாறிட்டாங்க அப்படிங்கிறப்போ நீங்க வந்து அவங்கள தகாத வார்த்தைகளை திட்டுறதும் அவங்கள கமெண்ட் பண்றதும் இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்றாங்க. இன்னொரு தரப்புல எல்லாமே கரெக்ட் தான், ஆனா நீங்க கூட தான் ஒரு கட்சியினுடைய தலைவர்னு பார்க்காம அவரை பத்தி ரொம்ப மோசமான ட்வீட்ஸ் போடுறது, அதுவும் ஒருமையில திட்டி போடுறது. சரி ஓகே, அது கூட நீங்க வந்து உங்களுடைய வன்மத்தையோ இல்ல வந்து உங்க கட்சிக்கு நீங்க நேர்மையா இருக்கீங்கன்னு காட்டிக்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொன்னாலுமே தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. முக்கியமா பெண்களுக்கான பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் அவ்வளவு நடக்குது. அதுக்கெல்லாம் எதுக்குமே குரலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா கேட்டா நான் வந்து ஒரு இளம் பெண் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே, இது என்ன கணக்குல வரும்னு சொல்லி மக்கள் எல்லாம் கேக்குறாங்க. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில ரொம்பவும் சுகாதார சீர்கேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா காசநோய் பிரிவுக்கு பக்கத்துல நிறைய குப்பைகள் அப்படி அப்படியே கொட்டப்பட்டிருக்கு. பத்து நாள் ஆகியும் அங்க எந்த கிளீனிங் ப்ராசஸ்மே நடக்கல. அதனால நிறைய துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருக்கு, நிறைய தொற்றுகள் ஏற்படுறதுக்கான அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போற வர மக்கள் எல்லாருமே மூக்க மூடிட்டு போற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அரசு மருத்துவமனை அப்படிங்கிறப்போ அங்க எவ்வளவு கிளீனா இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம், ஆனா அப்படி எதுவுமே இல்லையேன்னு சொல்லி அங்க இருக்க மக்கள் எல்லாரும் குற்றம் சாட்டியிருக்காங்க. jagdeep dhankar இந்த பெயர் தான் எக்ஸ் தளத்துல இப்போ டாப் ட்ரெண்டிங்ல இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியான jagdeep dhankar அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் காரணம் காட்டி இதுக்கு மேல என்னால இந்த பதவியில வகிக்க முடியாது, அதனால நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையில நானும் ஒரு பங்காற்றிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையாலுமே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காரு. இதனால இன்னைக்கு நடக்க போற மாநிலங்களவை நிகழ்ச்சிகள்ல இவர் பங்கேற்க மாட்டாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து மத்திய அமைச்சர்களான திரு ராஜ்நாத் சிங், திரு அமித்ஷா அவர்கள், திரு ஜே பி நட்டா அவர்கள், திரு சிவராஜ் சௌஹான் அவர்கள்னு இவங்களோட தலைமையில ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அவசர ஆலோசனை கூட்டத்துக்காக மத்திய அமைச்சர்கள் பல்வேறு இடங்கள்ல இருந்து அவசரமா கிளம்பி வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து மத்திய அமைச்சரான சிவராஜ் சௌஹான் அவர்கள் குஜராத்ல இருக்கக்கூடிய ஜுனாகத் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு பங்கேற்கிறதுக்காக போயிருக்காரு. ஆனா ஒரு அவசர அழைப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி உடனடியா அங்க இருக்கிற வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவருடைய கான்வாய்களோட ராஜ்கோட்ல இருக்கிற விமான நிலையத்துக்கு புறப்பட்டு போயிருக்காரு. ஆனா ஹைலைட்டான விஷயம், அவர் மறந்தது அவருடைய மனைவிய. மனைவி கூட தான் வந்தோம், மனைவியை கூட்டிட்டு போகணுங்கிறதே மறந்துட்டு பாதி தூரம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஞாபகம் வந்து அவசர அவசரமா திரும்பவும் ஜுனாகத் போய் அவரோட மனைவிய சமாதானம் செஞ்சு கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒரு தரப்பு மக்கள் மனைவியவே மறக்கலாமா, போச்சு, அவங்களை எப்படிதான் சமாதானப்படுத்த போறீங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உங்க கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையான்னு சொல்லியும் மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.